கட்டாய தேர்ச்சி முறை ரத்து, மத்திய அரசு முடிவு. என்னென்னா, 5 மற்றும் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முறையை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கன்னு மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்கிறதாக அமைச்சர் பிரகாஷ் ஜவடேக்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் எனவும், இந்த புதிய முறைக்கு கிட்டத்தட்ட 25 மாநிலங்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஜவடேக்கர் தெரிவித்துள்ளார். மார்ச் மாதம் நடைபெறும் 5 மற்றும் 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடையும் மாணவர்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். அதாவது மே மாதத்தில் மீண்டும் அவர்களுக்கு மறுதேர்வு நடைபெறும் எனவும் பிரகாஷ் ஜவடேக்கர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் இந்த முடிவுக்கு பெரும்பாலான மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவுது. ஏன்னா மத்திய அரசினோட இந்த முடிவால் மாணவர்களுடைய இடைநிற்றல் விகிதம் அதிகமாகும். அதாவது இது வரைக்கும் 9th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படின்னு படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இப்போது 5th and 8th standard இவங்களுக்கு வந்து கட்டாய தேர்ச்சி முறை இல்லை, அவங்களுக்கும் பப்ளிக் எக்ஸாம் நடக்கணும் அப்படிங்கும்போது அவர்கள்ட்ட எக்ஸாம் பற்றிய பயம் வந்து இன்னும் அதிகமாகும். பெரும்பாலான மக்கள் குழந்தைகளுக்கு இந்த பொதுத் தேர்வு முறை வேணாம் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ரத்து செய்யணும்னு கேட்டுக்கிறாங்க. நம்ம பார்க்கலாம் என்ன நடக்கும்னு. Thank you.